மேம், சின்ன வயசுலேருந்தே அது ஆண்களாக இருக்கட்டும் பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் எஜுகேஷன் கொடுக்குறது அப்படிங்கிறது பாய்ஸ் பாய்ஸ்குள்ள, கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்குள்ள இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் அப்படிங்கிறத நம்ம பல இடங்களில் பார்க்குறோம். இது எதுக்காக அந்த மாதிரியான ஒரு சிஸ்டமேட்டிக்ஸை திருமணம் வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க, ஆணை பெண்ணையும் பார்க்கவே விடாத ஒரு சூழ்நிலையில்?
சரி, ஆரம்பத்தில் பார்த்தா பெண்கள் வந்து பள்ளி பள்ளிகளுக்கு அனுப்புறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா பெண்ணை வந்து ஆண்கிட்டேருந்து காப்பாற்றி தான் வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவள் வந்து ஒரு திருமணத்திற்கு தயாராக்கி அவளை வந்து ஒரே ஒரு ஆண்மகன் கிட்ட பத்திரமா ஒப்படைக்கணும், அவளுக்கு அது வரைக்கும் வந்து செக்ஸுங்கிறதுக்கு எக்ஸ்போஷர் இருக்கக்கூடாதுங்கிறது தான் அதில் வந்து முக்கியமான விஷயமா இருந்தது. இந்த கன்னித்தன்மைக்கு நாம் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் அதுதான் வந்து அவளுடைய பிக்கஸ்ட் வர்ச்சு கல்யாணத்துக்கு வந்து அதுதான்.
ஓகே, ஒரு கேரண்ட் ம்
ஸோ அதனால அவளை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டி வீட்லேயே வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை அவளுக்கு கல்வி தேவைன்னு உணர்ந்த போது இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்டட் என்விரான்மெண்ட்டாக இருந்தால், அது பெண்கள் மாத்திரமே இருக்கிற இடமா இருந்தால் தான் அந்த பெண்ணை வந்து பெற்றோர் அனுப்புவாங்கங்கிறதுனால நிறைய பெண்களுக்கு தனியான பள்ளிகள், ஆண்களுக்கு தனியான பள்ளிகள் தான் இருக்குது. ஸோ நம்ம பொண்ணுக்கு பாதுகாப்பு இருக்குங்கிற நம்பிக்கையில தான் கேர்ள்ஸ் ஸ்கூல்ஸ்க்கே அனுப்ப ஆரம்பித்தாங்க. இது இப்போ இன்னும் இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் அவேர்னஸ் ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம சமூகத்துக்கு சேர்ந்து பிள்ளைகள் பள்ளியில் படிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத நிறைய பேர் உணர்ந்தவங்க they are continuing. இல்லை வேறு சில காரணங்கள்னால அந்த பள்ளிகள் விட இந்த பள்ளிகள் பெட்டர்னு நினைக்கிறதுனால ஒரே ஒரு பாலர் படிக்கிற பள்ளிகளுக்கு பிள்ளைகளை அனுப்புகிறவங்களும் இருக்காங்க. ஸோ பேசிக்கலி எப்படி பார்த்தாலும் அந்த நம்ம செக்ஸுங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெண் ஆண் ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரே விஷயம் செக்ஸ் தான் நினைக்கிற அந்த அது வந்து தனியாக யாரும் நினைக்கிறது இல்லைனாலும் அதுதான் ஆழ் மனசுல இருக்கிற ஒரு பயம். ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்குள்ள வந்து செக்ஸ் ஏற்பட்டுடுங்கிற ஒரு பயத்தை அதனாலேயே தான் நம்ம வந்து இவங்களை பிரித்து பிரித்து வைக்கிறோம்.
ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு.
பட் இது வந்து பிரித்து வைக்க வைக்க இந்த அட்ராக்ஷனும் ஒரு கியூரியாசிட்டியும் அதிகமாகுதே தவிர சேர்ந்து இருக்கும் பொழுது அது அவ்வளவு இருக்கிறது இல்லை.
மேம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு விஷயம் முக்கியமாக என்னன்னா, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சின்ன வயசுலேருந்து நார்மலாக அஸ் யூஷுவலாக பழகுறது மாதிரி விட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கலாம் அப்படின்னு
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுலேருந்து தவிர்க்கலாம்னு சொல்ல முடியாது. சரி, அந்த பெண்களோட வேணால் அந்த பையனுக்கும் அந்த ஆண்களோட வேணால் அந்த பெண்ணுக்கும் வந்து ஒரு நல்ல புரிதலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்க முடியும். பட் எல்லா ஆண்களும் அதே மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம ஜென்ரலைஸ் பண்ண முடியாது இல்லையா? பெண்ணுக்கு ஜாகிரதை உணர்வு கம்மியாக இருக்கணும்னு நான் சொல்ல வரல. டெஃபினட்டாக ஒரு எந்த ஒரு ஒரு எதிர்பாலினரோட ஒரு இருக்கிற உறவுகளில் ஒரு லிமிட்டேஷன் இருக்கணும், அது தெரியணும்.
எப்படி பழகணும் அப்படிங்கிற ஒரு தெரிந்திருக்கணும் கண்டிப்பா.
அதை வந்து ஆண்களோட பழகினாதான் அது தெரியும். நாம எந்த அளவுக்கு பழகலாங்கிறது சின்ன வயசுலேருந்து பழகி பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும்
மேம், இதுல ஒரு நம்ம பாசிட்டிவான விஷயம் ஒன்று பேசணும் அப்படின்னு சொன்னா, எப்படி யாரு எப்படி பழகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும், ஆண்டையும் சரி ஒரு பெண்டையும் சரி, ஒரு ஆண்ட்டை நீ இப்படி பழகணும், ஒரு பெண்ட்டை நீ இப்படி பழகணும் இப்படிங்கிற ஒரு பாடவாரியான ஒரு விஷயத்தை சொன்னாலே பெரும்பாலான பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா.
மேம், கோவையில இருந்து மணி அப்படிங்கிற ஒரு நேயர் இணைந்திருக்காங்க, கேட்கலாம். மணி வணக்கம். உங்களுடைய கேள்வி என்ன? நீங்க டாக்டர்கிட்ட என்ன கேட்க விரும்புறீங்க?
ஆ மேடம், நாங்கள் கேட்குறது என்னென்னா, இப்போ இன்னைக்கு இந்த இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துருச்சுங்க மேடம். ஆண்களுக்கும் உரிமை இருக்குது, பெண்களுக்கும் உரிமை இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுறது தான் ப்ராப்ளம் இருக்குது. பெண்கள் அது ஜாக்கிரதையாக பழகணுமில்ல. ஆன்லைனில் மூவ் பண்ணி அதை யார் என்னன்னே தெரியாமல் மூவ் பண்ணுறீங்க. அப்புறம் தப்பு வரும்போது நம்ம ஆண்களை சங்கடப்படுத்துகிறாங்க. நான் கேட்க, நீங்கள் நீங்கள் அப்புறம் ஏன் அப்படி ஆன்லைனில் போகிறீங்க, இது பண்ணுறீங்க? நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு ஒரு இதுவாக ஒரு லிமிட் வேணுமில்ல. இப்போ நீங்கள் பழகணும்னு ஆசைப்படுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட மூவ் பண்ணால் தான் அது நல்லா இருக்கும். நீங்கள் ஏதோ ஆன்லைனில் போகிறீங்க, வரீங்க, பார்க்குறீங்க, பண்ணுறீங்க, ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அப்புறம் இப்போ ஆம்பளையா பெண் ஆண்கள் தான் ப்ராப்ளம் பண்ணுறாங்க, ஆண்கள் தான் ப்ராப்ளம் பண்ணுறாங்க.
இல்ல ஆண்கள் ஆன்லைன் அப்படிங்கிறது மணி மணி ஆன்லைன் அப்படிங்கிறது ஆண்களுக்கானது மட்டும் கிடையாது, பெண்களும் பயன்படுத்தலாம்.
பாம்பேல ஒரு ஒரு நாலு நாளைக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, பெண்கள் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ மந்த்ஸ் பேக் பெங்களூரில் ஒரு பொண்ணு ரெண்டு பையங்களை லவ் பண்ணிருக்காங்க. அந்த பையங்க ரெண்டு பேருமே அந்த பொண்ணை வந்து பழி வாங்கியிருக்காங்க.
இல்ல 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 பெண் மட்டும் ரெண்டு பசங்களை லவ் பண்ணல, ஆண்களும் பல பெண்களை லவ் பண்றாங்க.
இதெல்லாம் பெண்கள் மேலே தப்பு இருக்குல்ல. பெண்களுக்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை, என்ன உரிமை தான் உங்களுக்கு?
மணி, இந்த கேள்விக்கு டாக்டர்கிட்ட கேட்கலாம்.
எல்லாம்.
மேடம், அதாவது இவர் ஏதோ ஆண்கள் சார்ந்தவாவே பேசிட்டு இருக்கிறாங்க,
இது வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்தால் தானே உங்களை வந்து ஒரு ஆண் கையை பிடிச்சி இழுக்கிறான், நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டா பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
வீட்டிற்குள்ளேயே இருங்க அப்படிங்கிற ஒரு
ஓகே, அது அவருடைய கருத்து. எகெயின் இது வந்து திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்க எல்லாரும் வந்து பெண் பிரச்சனைகளை எப்படி தவிர்க்கலாம், பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு சில விஷயங்களை தியாகம் பண்ணணுங்கிறது தான்.
மேடம், இப்போ நம்ம நிகழ்ச்சியினுடைய நிறைவுக்காக வந்துட்டு இருக்கோம். பெண்கள் இந்த பிரச்சனை மாதிரி பிரச்சனைகள், ஏன்னா இந்த மாதிரி போட்டோஸ் வரும்போது அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணும், எப்படி மனத்தோட இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு.
முதல்ல சொன்ன மாதிரி தான் உடம்புங்கிறது பெண்மையினுடைய ஒரு பகுதி தான். அதை தாண்டி பெண்மைக்குன்னு சில குணங்கள் இருக்குது, அவளுக்குன்னு வேற நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. உடம்புக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை வந்து இவங்க வந்து அதை பெருசுப்படுத்த ஆரம்பிக்கலைன்னா இந்த மாதிரியான தவறுகள் குறையும். நான் வந்து ஐ மீன் நான் சொல்கிறது it might be difficult to understand in the sense, நான் வந்து அந்த மாதிரி யாராவது போட்டால் அதை நீங்கள் கண்டுக்க வேண்டாம்னு நான் சொல்லலை.
ஓகே,
நிச்சயமாக அது தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். பட் இதை வந்து ஒரு தண்டனையாக ஒருத்த நமக்கு கொடுக்கும்பொழுது அதை நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டோம்னா அதனுடைய தாக்கம் குறையும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, டைம் இல்லை, I am not able to explain.
இல்லை இல்லை இந்த மாதிரி நேரத்தில் பெண்களுடைய மனப்பான்மை எப்படி மேம் இருக்கும்?
இது எதுவாக இருந்தாலும் இதை தைரியமாக ஃபேஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
ம்
இதை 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 வந்து இது தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறது முதல்ல தெரியணும்.
புதிய சமூகத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு அந்த பெண்களுக்குள்ள வந்துடணும்.
ரெண்டாவது, இது இது எல்லாமே வந்து எகெயின் இந்த தற்கொலை அந்த இதனால நடந்த மாதிரியும் தெரியல. No, it is more like பொதுவாகவே வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் டாலரன்ஸ், அம்மாவும் என்ன கேள்வி கேட்டுட்டாங்க அப்பாவும் கேள்வி கேட்டுட்டாங்கங்கிறத வந்து மனசு உடைஞ்சு போய் பண்ணிக்கிட்டதா தான் சொன்னாங்க. எகெயின் ஸ்பெகுலேஷன்.
ம்
ஸோ இந்த இந்த தற்கொலை வந்து it was an impulsive decision, ஒரு கோபத்தில் அந்த பொண்ணு எடுத்த முடிவு. இது வந்து அவளுடைய எதிர்ப்பை வந்து இந்த சம்பவத்துக்கு அவ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு பதிவாக இதை பார்த்தோன்னா this is not the way to do it. இதை வந்து இக்னோர் பண்ணிட்டு அவ தாண்டி போயிருந்தான்னா it would have been much better.
நிச்சயமா மேம்.
நிறைய தகவல்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. இந்த சமூகத்திற்கு இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு தேவையான விஷயம் மட்டுமில்லை. இதை பெண்கள் நீங்கள் சொன்னதில் ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, எப்படி ஒருவரிடம் பேச வேண்டும் அப்படிங்கிற விஷயம் தெரிந்து கொள்ளணும், எந்த லெவலோட இருக்கணும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிறைய அது ரெண்டு பேருக்குமே ஆன விஷயங்களா நீங்கள் பதிவு செஞ்சீங்க.
இது எல்லாத்த விட முக்கியமாக ஆண்களுக்கு பெண்களை பற்றின ஒரு புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரியான படிப்புகள் அவசியம்.
ம்
பெண்களுக்கும் ஆண்களை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான சில கல்வி விஷயங்கள் அவசியம். ஏன்னா அந்த ஆப்போசிட் ஜெண்டரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அவங்களுடைய மனநிலையை பற்றி அவங்க எப்படிப்பட்டவங்க, என்ன எதிர்பார்ப்பாங்க, அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களால அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க கிட்ட நடந்துக்க முடியும். ஸோ இந்த ரெண்டு பக்கமும் ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்காது.
கண்டிப்பாக இது பிஃபோர் மேரேஜ் மட்டும் இல்லை, ஆஃப்டர் மேரேஜ் கூட எல்லா இடங்கள்லையுமே ஆண் பெண்குள்ள இந்த ஒரு ஒற்றுமையான ஒரு பார்வை இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் அடுத்த Doctoridam Kelungal நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.